என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இதுவரை நீ கண்ட தேடல் எத்தகையது என்று யோசித்துப்பார். அந்த தேடலில் நீ கண்ட விஷயங்கள், பாடங்கள், அவை உனக்கு உணர்த்திய பக்குவங்களும் அறிவுரைகளும் இவை எல்லாம் எல்லோருக்கும் எளிதில் கிடைக்கும். ஆனால் அந்த தேடலுக்கு நீ கொடுத்த உண்மையான உயிரோட்டமுள்ள அர்த்தத்தின் பங்களிப்பு அவைகள் உனக்கு 1000 உணர்த்தி இருக்கலாம், 1000 வெற்றிகள் தோல்விகள் கொடுத்திருக்கலாம். ஆனால் அதற்கு நீ உன்னை எந்த அளவுக்கு உயர்த்த வேண்டும் என்று யோசித்து உள்ளாயா? வாழ்க்கை என்ற தேடலில் எந்த அளவிற்கு நீ முன்னேறியுள்ளாய் என்பதை நான் உணர்த்துகிறேன். உண்மையான மனம் கொண்ட அன்பு நிறைந்த மனிதர்கள் உன்னை சுற்றி உன் தேடலில் இருந்தவர்களுக்கும் நீ உதவிய மற்ற மனிதர்களின் தேடல்களுக்கும் என எத்தனை உள்ளங்களை சம்பாதித்து வைத்தாய் என்று கேட்கின்றேன். நீ முன்னேறினாய் உன்னுடைய மனிதர்களையும் முன்னேற வழி புரிந்துள்ளாயா? உனக்கான வெளிச்சத்தை சிறு உதவியாய் செய்தவர்களுக்கு, உன் தேடலில் பங்கு வகித்தவர்களுக்கு துணையாய் இருந்துள்ளாயா என்று பார். அப்படி நீ இருந்தால் வாழ்க்கையில் நிம்மதி, அன்பு என இரண்டும் தான் இப்போதைய காலத்தின் அத்தியாவசிய தேவை. இவற்றை செய்தவர்கள் என்னவென்பதை உணர்ந்திருப்பார்கள். இவற்றை செய்ய மனம், தன்னலமற்ற உதவி செய்ய ஆசையும், புத்தி என்னும் இடத்தில் நல்லது எது கெட்டது எது என்ற நுண்ணறிவும் இருந்தால் நிறைய பேர் தேடும் பொக்கிஷங்கள் கிடைக்கும். உன்னிடம் உள்ள எல்லாவற்றையும் கொடுக்க சொல்லவில்லை. உன் நிலையும் கஷ்டப்பட்ட நிலையில் இருப்பவர்களின் நிலைமையும் உனக்கு தெரியும். அதைத்தான் உனக்கு செய்த உதவி மற்றவர்களுக்கு அந்த நிலையில் நீ செய் என்று சொல்கின்றேன். உன் வாழ்க்கைக்கும் ஒரு யோசனை சொல்கின்றேன் கேள். மற்றவர்களிடம் பேசும் போதும் அவர்களுக்காக முடிவு எடுக்கும் போதும் உன் மனதில் நீ அந்த நிலையில் இருந்தால் உன் மனம் எந்த அளவிற்கு அதை எதிர்கொள்ளும் என சிந்தித்து முடிவெடு. உனக்காக நீ யோசிக்க வேண்டும் என்றால் மனதின் சாயலை உன் புத்தியுடன் ஒப்பிட்டுப் பார். ஏன் சொல்கின்றேன் என்றால், மற்றவர்கள் விஷயத்தில் நல்லதை ஆராயும் உன் மனம் உன்னிடத்தில் என வரும்போது உன் ஆசை மட்டும்தான் பார்க்கும். நீ விரும்பி ஆசைப்படும் விஷயம் உனக்கு நல்லது கெட்டது என இருமுகம் கொண்டிருக்கும். ஆனால் நல்லது ஒரு முகம்தான், நல்லது மட்டுமே அது உனக்கு புத்தியால் மட்டுமே உணர்த்த முடியும். அதனால்தான் இது உனக்கு கூறுகின்றேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் இருதயத்தின் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன். உன் வாழ்வில் நிகழ்பவை, நிகழ்ந்தவை, இனி உன் வாழ்வில் நிகழும் அனைத்து செயல்களுக்கும் நானே பொறுப்பாவேன். முழுமையான பரிபூரண சரணடைதலும் என்னிடம் உன் பலுவை நீ செலுத்திவிட்டு உன் கடமைகளில் மட்டும் கவனம் கொள். கனவிலும் நீ நினைக்காத வாழ்வினை நான் உனக்கு அமைத்துத் தருவேன் குழந்தையே. கணவருக்காக மனைவி என்னிடம் வந்து கணவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். மனைவிக்காக கணவர் என்னிடம் வந்து என் மனைவி நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். ஆனால் நீங்கள் இருவரும் ஒன்றாக இருக்கும் பொழுது உங்களுக்குள் எந்த மகிழ்ச்சியும் இருப்பதில்லை. அது ஏன் குழந்தையே? கணவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்த நீ கணவருக்கு பிடித்த விஷயங்களை பிடித்தவாறு செய். மனைவி நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டியவர்கள் மனைவிக்கு பிடித்த விஷயத்தை பிடித்தவாறு செய்யுங்கள். உங்கள் இருவருக்குள்ளும் அன்பு இருக்கின்றது. ஆனால் அகங்காரமோ அந்த அன்பை வெளிக்காட்ட விடாமல் தடுக்கின்றது. அடுத்த முறை ஒன்றாக வாருங்கள், மனமொன்றி வாருங்கள். saiappa, வாழ்க்கை இவ்வளவு சிக்கலா என்று உடனே மலைத்து போகாதே. உண்மைகள் புரிய ஆரம்பித்தவுடன் சிக்கல்கள் உன் கண்களில் சிக்காது, அகன்றுவிடும். எனவே இந்த வாழ்வை புரிந்து கொள்ள அனுபவம் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அதை உன் வாழ்க்கை மூலமே உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. வேறு முறையில் சொன்னால் இதையெல்லாம் புரிந்து கொள்ள வாழ்ந்தே ஆக வேண்டும். உன் வாழ்வில் இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. ஒன்று, எதற்காக நீ இந்த பிறவி எடுத்தாயோ அந்த நோக்கத்தை நோக்கி உன்னுடைய பயணம் ஆரம்பமாகப் போகின்றது. இரண்டாவது, உன்னுடைய மிக முக்கியமான கர்மவினையொன்று தீரப்போகின்றது. இது தீர்வது உனக்கு எப்படி தெரியும் என்றால், உனக்கு துன்பம் தந்து கொண்டிருந்த ஒன்றிலிருந்து துன்பம் குறைவதை நீ காண்பாய். மனம் அமைதி அடைவதை நீ உணர்வாய். இந்த இரண்டு நிகழ்வுகளால் நீ மகிழ்ச்சியின் பாதையில் பயணிக்கப் போகின்றாய். நல்லது உனக்கு நிச்சயம் நடக்கும் குழந்தையே. நான் இருக்க வீணாக குழம்பாதே. உன்னை தாங்க நான் இருக்கின்றேன். அதனால் விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே. உன்னை பக்கத்தில் இருந்து பார்த்துக் கொள்வேன் என்று நான் உறுதி செய்கின்றேன். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டும். பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன். நீ இழந்ததை விட அதிகமாக என்னிடமிருந்து பெறப்போகின்றா. நீ படும் கஷ்டம் எனக்கு தெரியும். நீ என் பிள்ளை. உன்னை நான் பார்த்துக் கொள்கின்றேன். காலம் கடந்துவிட்டதே என்று கவலைப்படாதே. சரியான நேரம் வந்துவிட்டது. எங்கு சென்றாலும் உனக்கு முன் நான் அங்கு இருப்பேன். நீ எதை நோக்கி காத்து கொண்டிருந்தாயோ அது நிச்சயம் உன்னை வந்து சேரும். வாழ்க்கையில் போராடி போராடி தோற்றுவிட்டோம் என்று எண்ணாதே. உன் வாழ்க்கையில் நிச்சயம் நீ முன்னேறி உன் குறிக்கோளை அடைவா. நீ உன் முயற்சியை கைவிடாதே. உனக்கு பக்கபலமாய் நான் இருப்பேன் எப்போதும். உன் அழுகையும் உன் வலியையும் நான் அறிவேன் தங்கமே. உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். எதற்காகவும் கவலைப்படாதே.
உன்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டுவாய். கலங்காதே. சத்தியத்திற்கும் உன் அம்மாவாக அப்பாவாக இருக்கும் இந்த சாயப்பாவிற்கும் கட்டுப்பட்டு நேர்மையுடன் இருக்கும் நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவா. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு தங்கமே. உன் எதிர்காலத்தை அழிக்கும் முக்கியமான 5 எண்ணங்களை சொல்கின்றேன் கேள். உன் வாழ்க்கையை மற்றவர் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்ப்பது, உன்னை நீயே தாழ்த்திக் கொள்வது, நான் ராசி இல்லாதவன், என் வாழ்க்கை மாறவே மாறாது, எல்லாம் என் விதி என்று நினைப்பது, எந்த லட்சியமும் இல்லாமல் வாழ்வது, தோல்வி பிரச்சனைகளைக் கண்டு முயற்சி எடுக்காமல் முடங்கி போயிருப்பது, இவை அனைத்தும் உன் எதிர்காலத்தை அழித்துவிடும் குழந்தையே. இந்த எண்ணங்களை இன்றோடு முற்றிலும் தவிர்த்துவிடு. மிகப்பெரிய உதவி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. உன் கையில் ஒன்று கிடைக்கும். நீ விரும்பிய ஒன்றை இந்த Sai தர நினைத்து விட்டால் குழப்பமான சூழ்நிலையில் நீயே அதை விட்டு விலகினாலும் அது நிச்சயமாக உன்னை வந்தடைந்தே தீரும். பிறரை கெடுத்து வாழ்வதை விட பலருக்கு கொடுத்து வாழ்வதே நல்ல வாழ்க்கையாகும். கொடுப்பதற்குரியது பணம் மட்டுமல்ல, உன் வார்த்தையும் ஒருவனுக்கு தாகம் தணிக்கலாம். உன் புன்னகையும் ஒருவன் உள்ளத்தில் விளக்கேற்றலாம். உன் அன்பு ஒருவனை மனிதனாக வாழ வைக்கலாம். நீ உன் பிரார்த்தனை வேண்டி நீண்ட காலமாக காத்து கொண்டிருக்கின்றாய். உன் மனவேதனை எனக்கு புரியாமல் இல்லை செல்வமே. உன்னை காலத்திற்கு ஏற்றாற்போல் பக்குவப்படுத்தி உன் வாழ்விற்கு எது ஏற்றது என்பதனை புரிய வைக்கவே நான் காலம் கடத்துகின்றேன். என் குழந்தைக்கு எது நல்லதோ அதையே நான் தருவேன். அது உன் வாழ்க்கைக்கு நன்மையை மட்டுமே தரும். உனக்கான ஒன்றை இன்று நீ என்னிடமிருந்து பெறப்போகின்றாய். அது உன்னுடைய நீண்டகால கனவு. இனி வரும் காலங்களில் உன் வளர்ச்சி உயர்ந்து கொண்டே போகும். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் காரியங்கள் வெற்றி பெறும். நீ முயற்சி செய்யும் அனைத்தும் வெற்றி பெறும் குழந்தையே. உன் விதியை என்னால் மாற்ற முடியும். நீ உன் வாழ்க்கையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. நான் அனைத்தையும் தாங்குகின்றேன். அனைத்து கர்மாக்களையும் நான் தாங்குவேன். நீ என் பூஜையில் மட்டும் கவனமாக இரு. உன் கண்முன் போலியான அன்பு கொண்டு இருப்பவர்களை திரையிட்டு காண்பிக்கப் போகின்றேன். ஒரு நாள் உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகின்றார்கள். இது நிச்சயம் நடக்கும் குழந்தையே. உனது எண்ணம்தான் உனக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீ கேட்டபடியே நான் செய்கின்றேன். இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் நான் உனக்கு தருவேன். நீ நன்றாக இருப்பாய். உனக்கு நல்லதே நடக்கும். ஆதாரமே நானாகும் போது அங்கே யாரை நீ தேடுகின்றாய்? உன் ஜீவனே நான் தான். என்னை சிக்கென பிடித்துக்கொள். உன் சிக்கல்கள் எல்லாம் பறந்தோடும் பார். மற்றவர்களுடன் ஒருபோதும் உன்னை ஒப்பிடாதே. உன்னுடைய கர்மாக்கள் வேறு, அவர்களுடையது வேறு. உனக்கான நேரம் வரும் வரை நீ காத்து கொண்டுத்தான் இருக்க வேண்டும். அதற்கு பதில் நீ என் பூஜையை செய்.
என் சச்சரிதத்தை படி. அனைத்து நேரமும் விரைவாக உன்னை கூடி வரும். உனக்கு துரோகம் செய்தவர்களை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கலங்காமல் இரு என் செல்லமே. கடந்த ஆண்டில் நடந்த அனைத்து விஷயங்களும் உன்னை பக்குவப்படுத்துவதற்காக நான் நடத்தியது தான். இப்போது அனைத்தையும் புரிந்து கொண்டாய் அல்லவா? எதுவுமே நிரந்தரமில்லை தங்கமே. இதை உணர்த்தவே நான் உனக்கு இந்த பாடத்தை கற்பித்தேன். இனி அனைத்தையும் நீ ஒரே மனதாய்த்தான் பார்ப்பாய். என் பிள்ளைகள் எதற்காகவும் ஏங்கக்கூடாது. உனக்கு வேண்டியதை நானே நிறைவேற்றித் தருவேன். எப்போது முடிவுகளை நாமே எடுக்க பழகுகின்றோமோ அப்பொழுது தான் அதன் விளைவுகளை எதிர்கொள்ளும் தைரியமும் நமக்குள் பிறக்கும். உன் தன்மானத்தை இழந்து ஒருவருடன் பழகினால் உன் மீது அவர்களுக்கு அன்பு இருக்காது குழந்தையே. நீ அடிமையாய்த்தான் இருப்பாய். இதை நினைவில் கொள். நல்ல புத்தகங்களை படி. இல்லையென்றால் நல்ல புத்தியுள்ள மனிதர்களுடன் பழகு. இதுவே உன்னை நல்ல மனிதர்களாக மாற்றும். உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடம் இருந்து விலகி நில். உறவானாலும் சரி, பொருளானாலும் சரி, அதையே நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்திக் கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே என்பதை புரிந்து கொள். மட்டம் தட்டவும் உச்சு கொட்டவும் தான் உறவுகள் இருக்கின்றன. கைதூக்கி விட்டு கரையேற்றத்தான் இங்கு யாரும் இல்லை குழந்தையே. ஆனால் உன் saiappa என்றும் உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. பிறரை குறைத்து பேசி உன் மதிப்பை கூட்ட நினைக்கக்கூடாது. அப்படி செய்வதால் கூடுவது உன் தலைக்கணமே தவிர மதிப்பல்ல குழந்தையே. உயர்ந்தவன் உயர்வான். உன் வாழ்க்கைக்கான முயற்சியை மட்டும் நீ எடு. முடிவை இறைவன் பார்த்துக் கொள்வான். எப்போதும் உன்னுடன் இருப்பேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னுடனே நான் இருக்கின்றேன். இனி வெற்றித்தான் உனக்கு. துன்பங்கள் துரத்தும் போது நீயும் எதிர்த்து நில். உன் அருகில் நான் இருக்கின்றேன் என்ற தைரியத்துடன். ஒருவருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்றால் முதலில் தாய்க்கு செய். ஒருவருக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்றால் முதலில் தந்தைக்கு செய். பொய் சொல்லி ஒன்றை நீ அடைய விரும்பாதே. அதனால் வரும் இன்பம் அதிக நேரம் நீடிக்காது குழந்தையே. என் வைரமே, என்னை நம்பி வரும் பலர் நற்பலன்களை மட்டுமே அடைவார்கள் என்பதை நீ நன்கு அறிந்திருப்பாய். சில காலம் பொறுமையுடன் இரு. உனக்கான நற்பலனையும் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உனக்கான வேள்வியை தொடங்கிவிட்டேன். இனி அனைத்திலும் உன் கை ஓங்கி இருக்கும். காலங்கள் மாறும். இந்த சாகியின் வாக்கும் நிறைவேறும். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.